ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகள்ல இருந்தும் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இந்த varahi அம்மா காலையிலிருந்து காத்துக்கிட்டு இருக்கேன். நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போது முடிவை கொடுத்தே ஆகணும். நீ கண் கலங்குற விஷயங்களை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த varahi அம்மா உன்னை தேடி வந்தேன். இனிமே உன் வாழ் வாழ்க்கையில மாற்றங்கள் வந்துடும். இரவுக்கு பிறகு பகல் வந்தது போல, குளிருக்கு பிறகு வெயில் வந்தது போல, இப்போது உன் துன்பத்தையும் கஷ்டத்தையும் முடிச்சு வச்சு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தர்றதுக்காக தான் இந்த varahi அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் இருந்த இடம் தெரியாம மறைய போகுது. இந்த varahi அம்மா நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நடத்தி தரணும்னு முடிவெடுத்துட்டேன். இத்தனை நாளாக நீ கண்ணீர் விட்டதும் கவலைப்பட்டதும் போதும். இப்போது உன் துக்கம், வலி, வேதனை எல்லாத்தையும் மறைய வச்சு உன்னுடைய பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தரப்போறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ மனம் தளராம இருந்தாலே உனக்கானதையெல்லாம் நீ ஆசைப்பட்டபடியே உன் கைகளில் நான் சேர்த்துடுவேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கான காலம் வந்துடுச்சு என் செல்லமே. உன்னுடைய சொந்தக்காரங்கெல்லாம் உன்கிட்ட உண்மையாக இல்லாததுனால தானே இப்போது பிரியமும் அன்பும் பலவீனமாகி பாதியில அந்தரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி உன்னை புரிஞ்சுக்காம சில உறவுகள் உன்னை விட்டு பிரிஞ்சு போய் அவங்களுடைய நினைவுகளை மட்டுமே உனக்கு கொடுத்தாலும் நீ கவலைப்பட வேணாம். நீ எப்போதுமே உன்கிட்ட பாசமாக பேசுகிறவங்க கிட்டையும் அன்பாக நடந்துக்கிறவங்க கிட்டையும் உண்மையாக நேர்மையாக இருந்து நல்லா பழகுனா போதும். யார் ஒருவர் இடைவிடாம இந்த varahi அம்மாவின் நாமத்தை உச்சரிக்கிறாங்களோ அவங்க கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தி அவர்களுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றுறது தான் இந்த varahi அம்மாவின் விருப்பம். அப்படிதான் என்னை முழுசா நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றுறதுக்காக உன்னை தேடி வந்தேன். நீ எங்கே போனாலும் என்னுடைய மஞ்சள் குங்குமத்தை நெத்தியில இட்டுக்கிட்டு வெளியே போனினா அது உன்னை எதிர்த்து வரக்கூடிய எல்லா எதிர்மறை சக்தியிலிருந்தும் உன்னை காப்பாற்றும். நீ வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன் மனசுக்குள்ள நீ எவ்வளோ கவலைப்படுற, வருத்தப்படுற, வேதனைப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் கவலைகளையெல்லாம் இப்போது இந்த நிமிஷமே என்கிட்ட விட்டுட்டு இனி நல்லதே நடக்கும், varahi அம்மா என் வீட்டுக்கே வந்துட்டாங்க, இனி எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்குவாங்கன்னு அமைதியாக இருந்தாலே போதும். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது முடியாததுன்னு எந்த விஷயமும் கிடையாது. உன்னை படைச்ச எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும். உன்னால் எதை செய்ய முடியும் எதை செய்ய முடியாதுன்னு எல்லாமே நான் அறிவேன் என் செல்லமே.
எப்பவுமே உன் கூட இருக்கிற வரைக்கும் ஒரு பொருளோ அல்லது ஒரு மனிதர்களின் விஷயமோ அது எவ்வளோ அவசியன்றது உனக்கு புரியாது. தேவைப்படும் போது அது உன்கிட்ட இல்லாத போது தானே அந்த பொருளின் மனிதர்களின் மதிப்பை உன்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதே போலதான் உன்னை வேணான்னு சொன்னவங்களையும் நீ விலகி நிற்கும் போது உன் மதிப்பும் மரியாதையும் அருமையும் அருகை பெருமையும் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு உன்னை தேடி வரும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னை மதிப்பவர்களுக்கு நீ மரியாதை கொடுத்தா போதும். உன்னை மதிக்காத மனிதர்கள் இருக்கும் இடத்துல நீ திரும்பி கூட பார்க்காம கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராக இருக்கணும். உன் வாழ்க்கையில இப்போது திடீர் திருப்பமாக ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி தான் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க போறேன். பிரச்சனைகள் தீரும் வரை கொஞ்சம் பொறுமையா அமைதியா என்ன நடக்குதுன்றதை மட்டும் கவனிச்சு பாரு. பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நிகழ்த்த போறேன். நீ அமைதியா மகிழ்ச்சியா இருந்தாலே எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்துல சரியாக நடந்துடுமேன் செல்லமே. ஒவ்வொரு நாளுமே நான் வெற்றி பெற போறேன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கை பயணத்துல முதலடி எடுத்து வை. இனி ஒவ்வொரு அடியும் தானாகவே உனக்கு நன்மையாக வந்து சேரும். எதை செஞ்சாலும் பெருமைக்காக வீண் பெருமை நினைச்சு செய்ய வேண்டாம். உனக்கு எது பிடிக்குதோ அப்படி உன் மன நிறைவுக்காகவும் மன திருப்திக்காகவும் மட்டுமே உனக்கு பிடிச்சதை நீ செஞ்சினா இந்த வராகி அம்மா உன் கூட இருந்து உனக்கான நல்லதை செய்வேன். எந்த உறவு உனக்கு சொந்தமாக இருந்தாலும் அவங்களுக்கு நீ கண்ணாடி போல இருக்கணும் அல்லது நிழல் போல இருக்கணும். கண்ணாடிங்கிறது பொய் சொல்லாது, உள்ளதை உள்ளபடியே காட்டும். அதே போல நிழலும் உன்னை விட்டு பிரியாம உன் கூடவே தானே வரும். அப்படிதான் நீயும் உன்னை நம்புறவங்களுக்கு உன்னை பிடிச்சவங்களுக்கு கண்ணாடியாகவும் நிழலாகவும் இருந்தினா அது உன் வாழ்க்கையில உனக்கு நன்மைகள் நடக்க செய்யும். உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் எல்லாமே உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லதாகவே இருக்கும்படி நீ இருந்தினா, எல்லாருக்கும் நல்லதையே யோசிச்சு நல்லதையே செஞ்சினா இந்த வராகியம்மா நானே உன்னை தேடி வந்துடுவேன். உனக்கு ஆறுதல் சொல்ல ஆயிரம் பேர் இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து தானே அழுது புலம்பி உன்னுடைய கண்ணீரை காணிக்கையாக கொடுக்குற. அப்படிப்பட்ட உன் மனவேதனை என்னன்னு தெரிஞ்சதால தான் அனைத்தையும் சரி செய்ய நான் வந்திருக்கேன். உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ நினைச்சதையெல்லாம் இந்த வராகியம்மா நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். உடைந்த பொருட்களை ஒட்ட வச்சு என்னதான் அலங்காரம் செஞ்சாலும் அது பழைய அழகை திரும்ப பெற முடியாது. அதே போலதான் உன் மனசும். ஒருத்தவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி காயப்படுத்திட்டாங்க, அதனால நீ கஷ்டப்பட்டுட்டினா மறுபடியும் அவங்க என்னதான் நல்லது செஞ்சாலும் உன் மனசு அதை மறுக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியும். இதே போலதான் மற்றவங்களுக்கும் நடக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது முடிந்தவரை வார்த்தைகளை கவனித்து உபயோகி. நீ பேசுகிற ஒரு வார்த்தை கூட அடுத்தவங்களை காயப்படுத்த வாய்ப்பு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் நல்ல ஆறுதலான நன்மை தரக்கூடிய வார்த்தைகளை மட்டும் பேசி பழகு என் செல்லமே. எப்போதுமே நேர்மையாக இருக்கக்கூடிய நீ கர்வமாக தலை நிமிர்ந்து துணிச்சலாக இருக்கிறன்னு எனக்கு தெரியும். இனி எல்லாத்தையும் உனக்கு நல்லதாக நடத்தி தர இந்த வராகியம்மா நான் இருக்கேன். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டா நீயும் சந்தோஷமா இருக்கலாம், உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கலாம். ஆனா நீ தான் அதை புரிஞ்சுக்கவே மாட்டாம எதையாவது உன்னை பிடிச்சிக்கிட்டு இதுதான் சரின்னு அதையே செய்யக்கூடிய பேசக்கூடிய ஆளாக இருக்க. இந்த பூமியில எது எப்போ எப்படி யாரை விட்டு போகும்னு யாருக்கும் தெரியாது. கிடைக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் ஏத்துக்கோ, கிடைக்காத பொழுது அதையும் புரிஞ்சுக்க தயாராக இருக்கணும் என் செல்லமே. நான் சொல்ற விஷயத்த நல்லா கவனிச்சு பாரு. விளக்கு ஏத்துறதுக்கு பயன்படுவது தீக்குச்சி தானே. ஆனா தீக்குச்சி மூலமாக விளக்கை ஏற்றினாலும் எல்லாரும் அந்த விளக்கை தான் வணங்குவாங்களே தவிர தீக்குச்சியை யாரும் பெருசா நினைக்க மாட்டாங்க. ஆனா நீ உன் வாழ்க்கையில உன்னுடைய வாழ்க்கைக்கான விளக்கை ஏற்றி வைக்கக்கூடிய தீக்குச்சியாக யார் இருக்காங்களோ, அதாவது நீ வாழ்க்கையில முன்னேறதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் யார் உனக்காக உதவி செய்கிறாங்களோ, உன் வெற்றிக்காக யார் உனக்கு தீபம் ஏத்துறாங்களோ அதை மறக்காம எல்லாரையும் நல்லபடியா பார்த்துக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்லமே. நீ யாருக்காவது உதவி செஞ்சினா அவங்க திரும்ப உதவி செய்யணும்னு எதிர்பார்க்காத. ஏன்னா நீ மற்றவங்களுக்கு செய்த உதவிக்கு பிரதிபலனை இந்த வராகியம்மா நான் கொடுத்துருவேன். ஆனால் உனக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அதற்கான பிரதிபலனை எப்படியாவது திரும்ப அவங்களுக்கு செலுத்திறேன் என்று உன்னுடைய காலாகாலத்துக்கும் ஞாபகம் வச்சுக்கணும் என் செல்லமே. அந்த நன்றி உணர்வு மனிதர்களுக்குள்ள இருக்கணும்னு தான் இந்த வராகியம்மா எதிர்பார்க்கிறேன். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய உணர்வுகளும் சிந்தனைகளும் செல்களும் செயல்களும் எல்லாமே எப்போதுமே உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்யும் விதமாக இருந்ததுன்னா நீ என்னை தேடி வரவேணாம். இந்த வராகியம்மா நானே உன்னை தேடி வந்துடுவேன். இப்போது உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் தடுத்தாலும் உனக்குன்னு விதிக்கப்பட்டதை நிச்சயமாக நான் உன் கைகளில் கொடுப்பேன். நீ நல்லா வாழ்ந்துடக்கூடாது, நல்லா முன்னேறிடக்கூடாதுன்னு எத்தனையோ பேர் நினச்சிக்கிட்டு உனக்கு தெரியாமலே உனக்கு பின்னால் சதித்திட்டம் தீட்டிக்கிட்டு அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் நீ மட்டும் இதை தனியாக கேளுன்னு நான் சொன்னேன்.
உனக்கான நல்ல வாய்ப்புகளை உன் வீட்டு வாசல்லையே கொண்டு வந்து கொட்ட போறேன். கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நீ மகிழ்வாகவே வாழ போற. இந்த வராகி அம்மாவின் அருளால எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். தேவையற்ற விஷயங்களை மனசுல நினச்சிக்கிட்டு குழப்பத்தோடே வாழ்வதை விட எதை பற்றியும் சிந்திக்காம தெளிவான மனநிலையில் இருப்பது தான் உனக்கு நல்லது. ஒவ்வொரு முறையும் இந்த வராகி அம்மா உனக்கு நல்லது செய்வேங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்னும் நீ மென்மேலும் உன் வாழ்க்கையில உயரப்போற. எந்த துணையும் உனக்கு தேவையில்லை. நீ எதுக்காகவும் கவலைப்படவும் தேவையில்லை. நான் உன் கூடவே இருந்து உனக்கு எந்த கெட்டதும் கெடுதலும் நடக்காம பாதுகாக்கிறேன். உன்னை தொன்று தொட்டு தொடரும் துயரங்கள் எல்லாமே இன்னையோட உன்னை விட்டு விலகி போக போகுது. நீ விரும்பிய வாழ்க்கையையும் வாழப்போகிறாய் என் செல்லமே. இனிமே நீ எதை பார்த்தும் பயப்படணுன்ற அவசியமே இல்லை. கடல் அலைகளைப் போல உன் மனசுல இருக்கும் எல்லா கவலைகளும் உன்னை விட்டு விலகி போறதுக்கான நேரம் வந்துருச்சு. இந்த மாதத்திலிருந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியான பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கும்படி நீ கேட்ட அனைத்தையுமே நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்க போறேன். நீ எனக்காக ஏத்தி வச்ச தீபத்தின் ஒளி போல உன் வாழ்க்கையிலையும் வெளிச்சம் வந்து சேரப்போகுது. என்னையே நம்பி இருக்கிற உன்னை கரை சேர்க்க நான் வந்துட்டேன் இல்லையா? இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நீ கவலைப்பட்டு அழுது புலம்பு, அப்பதான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவேன். நீ எனக்காக விரதம் இருக்கணும், அது செய்யணும், இது செய்யணும்னு நான் எப்போதுமே சொன்னது கிடையாது. நான் உன்கிட்ட சொல்றது எல்லாமே என்னை நம்பி பொறுமையாக காத்திரு, நிச்சயமா நான் உனக்கான நல்லதை செய்வேன்னு தானே சொல்றேன். என்னை பார்க்குற இந்த நிமிஷத்திலிருந்தே உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் பஞ்சாய் பறந்து போகும். உன்னுடைய எதிர்காலம் இருண்டு போயிருமோன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்காகவே உன் வாழ்க்கையை ஒளியேற்றி எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்ற போறேன். இதுவரைக்கும் உன்னை வழி நடத்திய நானே இன்னுமே உன்னை சிறப்பாய் வழி நடத்தி வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க போறேன். எதை பெரிய பிரச்சனை நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தியோ, எது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமா இருக்க போது, சமாளிக்க என்ன செய்ய போறோன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தியோ, அதை சரி செய்ய தான் நான் வந்திருக்கேன். இனி எந்த தீவினைகளும் உன்னை நெருங்காது. நீ கவலைப்படாம தைரியமா உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி.